హలో నా సార్ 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 బ్యాంక్ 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 మేనేజర్ ఎస్బిఐ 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 స్టేట్ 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 ఆఫ్ ఆఫ్ ఇండియా ఇండియా ది రెన్ కార్డు పది ఎప్పుడు పన్ను సార్

ఏయ్ పోపో నన సార్ ఇపనా జస్ట్ అవర్ మెసేజ్ వందర సార్ ఆదాబ్ లింక్ కో పది మెసేజ్ వరవా ఉన్నారు దే బరాంటి నిందన వస్తలే పడియాగో రైలుగో నాకు సార్ కార్ మెల్ల నంబర్ సోలుంగా తో ఇపే పనిడివిnga ఆ మామా పది పన్న రైలు వల్ పన్న సార్ కార్ మెల్ల 44591500 కి సార్ 622018 నంబర్ కి 519619 నంబర్ కి పారి సార్ ఓహో చె చె సరింగ మీరు ఏంద బ్యాంక్ లో మేనేజర్ నింగే సార్

ఆ మామా మామా ఇప్పు నా రైలుగోల పనితార సార్ ఇప్పు 10 ఏపట్లో నుంచి చేపాక నన్నేంచి ఇప్పు సుమంత్ర్ ఆధార్ కార్డు పాన్ కార్డు ని కుడితే సార్ బ్యాంక్ ஆமா மலவாரி திருப்பி பதிவு சார் திருப்பி அட்டாச் நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரே ஒரு கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு சார் சார் ஆறு இல்ல சார் சார்

சார் ஏடிஎம் கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பருக்கே ரெலுவோல் நம்பர் சிக்ஸ்டீன் ஸ்டீட் நம்பருக்கே அதை நம்பரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமா கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கடன் மேலே அறுபத்தி ரெண்டுது சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

62 சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் மெதுவா மெதுவா சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க ரெண்டு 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 இல்ல சார் அறுபத்தி சார்

சார் நீங்க எங்க சார் பேசுறீங்க எழுபத்தி மூணு சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு சார் சொல்லுங்க ஒன்னு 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 ஒன்று ஒன்னு ஒன்னு இதே நம்பர் இல்லையா சார் ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி கேக் பாருங்க சார் ஒரு நம்பர் சொன்னீங்க வந்து உங்க சொல்ல மட்டும் சார் நம்ம அறுபத்திரண்டு நீங்க சொன்னா ஒன்னு சொல்ல சொல்லுது சார் நீங்க இல்ல சார் இனிமே அறுபத்தி சொல்றேன் ஒண்ணு ஒண்ணு சொல்லுமா சார் கார்டு மேலே பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுங்க ஏன்னா நீ சொல்லிட்டியா சார் உடனே உடனே இல்ல சார் நான் அறுபத்திலிருந்து சொன்னேன் சார் நீங்க ஒன்னு ஒன்னு சொல்ல சொன்னீங்க சார்

ஓகே சார் அறுபத்திரெண்டு சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார் அறுபத்து ரெண்டு ஒன்னு சொல்லுங்க சார் சொல்லுது சார் சார் மெதுவா ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் சார்

சார் நீங்க சார் ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் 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 62 சார் ஆமா சார் 62 சார் அப்புறம் 98 சார் 98 ஆமா சார் சார் நீங்க பேங்க்ல நீ சார் இது சார் நீங்க சார் ஆறு ரெண்டு